வீவோ Y400 5ஜி அப்படின்ற மிட்ரேஞ்ச் ஃபோனை இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப்டிராகன் 4 Gen 2 ப்ராசஸரில் இந்த ஃபோன் ஆப்ரேட் ஆகுது. இந்த ஃபோனில் 6.67 அங்குல அமோலெட் 120 ஹெர்ட்ஸ் தொடுதிரை இருக்குது. 50 மெகா பிக்சல் முக்கிய கேமரா, 2 மெகா பிக்சல் டம்மி கேமரா இருக்குது. இந்த 50 மெகா பிக்சல் மெயின் கேமரா சோனியோட IMX sensor இருக்குது. இந்த கேமராவில் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் இருக்குது. செல்ஃபிக்கு 32 மெகா பிக்சல் கேமரா இருக்குது. பேட்ரி 6000 mAh இருக்குது. 90 வாட் சார்ஜர் பாக்ஸ்லேயே கொடுக்குறாங்க. இந்த ஃபோனில் IP68 and IP69 நீர் மற்றும் தூசி பாதுகாப்பு இருக்குது. இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு 15 பேஸ் பண்ண ஃபன்டச் ஓஎஸில் ஆப்ரேட் ஆகுது. ஃபன்டச் ஓஎஸ் பேஸ்டாக இயங்குகிற இந்த ஃபோனில் நிறைய குப்பை ஆப்பெல்லாம் இருக்குது, ப்ளோட்வேர் இருக்குது. இந்த ஃபோன் ரெண்டு கலரில் வருது, வெள்ளை மற்றும் பச்சை. இந்த ஃபோனில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ரீடர் தொடுதிரைக்கு கீழே இருக்குது. இந்த வீவோ Y400 5ஜி ரெண்டு வேரியண்ட்டில் வருது. 8 GB RAM 128 GB storage variant 22,000 ரூபாய்க்கும், 8 GB RAM 256 GB storage variant 24,000 ரூபாய்க்கும் விற்கிறாங்க. இந்த ஃபோன் ஆகஸ்ட் 7ஆம் தேதியில் இருந்து விவோவோட வெப்சைட், அப்புறம் அமேசான், ஃப்ளிப்கார்ட், அப்புறம் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இந்த ஃபோன் யாருக்கு பொருத்தமாக இருக்குன்னு பார்த்தோம்னா 2K kids, அப்புறம் நிறைய வீடியோ கன்சியூம் பண்ணுறவங்க, செல்ஃபி பிரியர்கள், கேமரா பிரியர்களுக்கு இந்த வீவோ Y400 5ஜி பொருத்தமாக இருக்கும். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.